கழுத ருதுவானது குடிச்சதுக்குள்ளையா. ஆனா ஒண்ணு, ரெண்டு பேருடைய முக பொறுத்து இருக்குது பாரு, உலகத்துல யாருக்குமே அமையாதான். உங்க ரெண்டு பேருக்கு அப்படி அமைஞ்சிருக்கான்.
என் ராசி அப்படின்னா அப்புறம் என்ன, கல்யாணம் முடிஞ்ச கையோட மத்ததுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்கல்ல?
ஆமா ஆமா ஆமா. ஆமா. மத்ததுக்குன்னா
அதானே சாந்தி முகூர்த்தம்.
அட கழுது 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 மேஜர் பாயிண்ட், அதை நான் யோசிக்காம விட்டுட்டேன்.
என்ன நீங்க கல்யாணங்கிறது சாந்தி முகூர்த்தத்தை சந்தோஷமா இருக்கிறது தானே?
அது ஓகேடா, அது எங்க ஒண்ணு உதச்சிருமோன்னு பயமா இருக்கு.
என்ன அந்த பொண்ணுக்கு தாம்பத்திய வாழ்க்கை பிடிக்காதா?
அது பிடிக்கும், ஆனா அதுக்கு ஒன்ன பிடிக்குமாங்கிறது சந்தேகமா இருக்கு.
நீங்க கவலையே படாதீங்க, நான் தட்டி கொடுத்து சமாளிச்சிருவேன். இங்க பாருங்க, எண்ணி பத்தே மாசத்துல என்னது குட்டியா?
குட்டி போட வச்சிருவேன். அதே இந்த குழந்தை குட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதை சொல்றேன்.
கழுதைய கூட்டி வரேன்.
ராஜா, நீ கட்டிக்கு போற பொண்ண கண்ணை திறந்து பாருமா.
எனக்கு வெக்கமா இருங்க.
வெக்கப்படாத கண்ணா, பாரு நல்லா.
கழுதை.
நீ மட்டும் என்ன மனுஷனா? கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மழை பெய்யும்னு ஒரு ஐதீகம். கல்யாண நேரத்துல ஆம்பளை கழுதை ஓடி போச்சு, அதான் உன்ன புடிச்சிட்டு வந்திருக்கு. இந்த தாலி கட்டு.